மீன ராசி இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்? மீன ராசி மீன லக்கணத்துக்காரர்களுக்கு ஒரு சிறந்த விஷயத்தை சொல்கின்றேன். ராகு பகவான் உங்களை விட்டு அப்படியே மாறி போய்கிட்டே இருக்கார். இப்போ கும்பத்துக்கு போக போகிறார். மீன ராசியில் இருக்கும்போது நிறைய பேர் ராகு இருப்பதை பற்றி பேசினார்கள். நான் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். பரிவர்த்தனை யோகமாக இருந்து விட்டார் போன ஆண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகுவும் சதய நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கும்போது நிரம்ப சிரமப்பட்டாங்க. அதனால தான் அவங்களால தாங்க முடியல. ஆனால் உங்களுக்காக குரு வீட்டில் இருந்தனால குருச்சண்டால யோகம், விபரீத ராஜயோகம்னு ஏதோ கொஞ்சம் செல்வத்தையும் செல்வாக்கையும் அனுபவிச்சுக்கிட்டீங்க. அதில் கஷ்டப்பட்டது யார்? ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க தான். ஏன்னா சுருக்கமாக சொன்னால் பனியில் போய் குளித்தா எப்படி இருக்கும்? வெயிலில் குளித்தா சுகமாக இருக்கும், பனியில் போய் குளித்தா நடுங்கி செத்து போவோம். அதான் உண்மையான விஷயம். அப்போ ஏன் இந்த நிலை? சமசப்தமமாக ராகு கேதுகள் இருந்தாங்க. இந்த பதினெட்டு மாதம் மீனத்தில் ரா ராகுவும் கன்னியில் கேதுவும் ஏழு அப்படியே சமசப்தமமாக அனுப்பாங்க. அவர்கள் மாறக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன? அங்கே சித்திரை, கஸ்தம், உத்திரம். இங்கே மேலேருந்து வருவோம் ரேவதி, உத்திரட்டாதி, பூரட்டாதி. அப்போ அங்கே இருக்கக்கூடியது சூரியன், சந்திரன், செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். இங்கே இருக்கக்கூடியது புதன், சனி, குரு. ஆறு கிரகத்துக்குள்ளே போய் இந்த பகவான்கள் கிராஸ் பண்ணும்போது ஏன் கேட்குறீங்க? உலகத்தில் இல்லாத துன்பத்தெல்லாம் விலைக்கு கொடுத்து வாங்கின மாதிரி. இதை விட சொல்லணும்னு சொன்னால் ஈட்டி எட்டை மட்டும் தான் பாயும், பணம் பாதாளம் மட்டும் பாயும்னு ஆகிப்போச்சு. நிறைய பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம், தலை சுற்றல், திடீர்னு ப்ர practical complaint, nervous weakness, tension, எத்தனை பேர் எத்தனை கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. இன்னமும் பகவான் ராகு கும்பத்தில் உட்கார்ந்து உட்கார்றது சரின்னு நினைக்கிறீங்களா? இப்போவும் சொல்கிறேன், ஒரு ராசிக்கு சொல்லும்போது பயங்காட்டக்கூடாது. என்னையை பொறுத்தவரை ஒரு உபாயத்தை தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் மீன ராசி, ஜென்ம நட்சத்திரம், பகவான் சனி அங்கே வருகின்றார். தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள் உள்ளே வரப்போகிறார். பூரட்டாதி முடிஞ்சு உத்திரட்டாதி ஏறுவார். அதில் நாலு பாதம். அப்போ நம்மளுடைய நிலை என்ன? நம்ம எப்படி கடன் வாங்க போகிறோம்? மழை பெஞ்சி வழுக்கி விடுறது ஒரு பக்கம், ஒரு தகாத சகதியில் மிதித்து வழுக்கி விடுறது ஒரு பக்கம். ஆனால் மழை நீரில் பட்டால் புனிதமாக போகின்றார். சகதியில் பட்டால் அவர் வாழ்க்கையில் வேஷ்டியோ பேண்ட்டையோ துவைச்சிக்கிட்டு இருக்கணும். அப்போ அதை கையை வச்சு தொடவும் முடியாது, நிம்மதியும் இருக்காது. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. முள்ளில் பட்டிய சேலை போல் அது கிழிஞ்சு போகாமல் பக்குவமாக நடந்துக்கிறணும். தன்மானம் காக்கப்படணும். மதியாதார் வாசல் மிதியாதே என்ற பழமொழியை கடைப்பிடிக்கணும். இந்த ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனி யார்கிட்டையும் பேசக்கூடாது, மூவான்னு சொல்லக்கூடாது, நிம்மதியாக இருக்கணும். கால் பாதங்களில் வலி, அடிக்கிற தூரம் பணக்லேசம், ஜென்ம நட்சத்திரங்கள் அங்கே மோதும். அதுக்கு ஒரு நல்ல வழி. இதில் பிறப்பு ஜாதகத்தில் கேது இருந்ததுன்னு வச்சுங்க, மீனத்தில் கேது இருக்கவங்களுக்கு இந்த சனி பகவான் வரும்போது தான் கோர்ட்டு கேஸ் வழக்கு ஜெயில். இப்போ சனி பகவான் கோச்சாரப்படி உள்ளே வர்றார். அங்கே பிறக்கும் இடத்தில் பிறப்பு ஜாதகத்தில் பெர்மனண்ட்டாக மீனத்தில் கேது இருப்பவர்கள், ஏற்கனவே மீனத்தில் கேது இருந்தால் ஆதிபரியத்தை பாவத்தை தொடும் சொல்லியிருக்கு. அப்போ மீனத்தில் கோச்சாரப்படி வருகின்ற சனி பகவான் உள்ளே வர்றார், ரெண்டரை ஆண்டுக்கு இருப்பார். அந்த கேதுவோட பகவான் தான் தேவையில்லாத பிரச்சனை, அவமானங்கள், கோர்ட்டு கேஸுக்கு அலையிறது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது, ஜெயிலில் இருக்குது, சிறைவாசம் அடையிறது, இது ஒரு பக்கம். சனி கேது ஒன்றா இருந்தால் தப்பிச்சிடலாம்னு ஒரு கணக்கு இருக்குது. இதில் சனியும் கேதுவும் பிறக்கும்போது இருந்த ஜாதகத்தில் கேது இருந்து இந்த சனி கோச்சாரத்தில் வந்து நிறைய கோர்ட்டு கேஸ் வழக்குகளை ஜெயிக்கிறதுக்கு இதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு உண்டான விஷயங்கள் தெரிஞ்சால் தான் ஜெயிக்க முடியும், எல்லாரும் ஜெயிச்சிட முடியாது. அப்போ இந்த நேரத்தில் மீன ராசிக்காரங்க அந்த கேது பகவான் இருக்கவங்க கோர்ட் கேஸ் வழக்குகள் இருந்தால் எங்களை மாதிரி யாராவது தெரிஞ்சவங்களை அணுகி இது எப்படி ஜெயிக்கணும்னு கேட்டால் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வ புண்ணிய வீடுகள் விற்று போகும், சொந்த வீடு கட்டுவீர்கள், மகன் மகள்களுக்கு திருமணம் நடக்கும், அன்றாடம் நடைபெறும் ரொட்டீனான வாழ்க்கை உங்களுக்கு நடக்கும். இதில் நான் சொன்ன மாதிரி உத்திரட்டாதிக்குள்ளே பகவான் வரும்போது தான் பார்த்துருக்கணும், சனி பகவான் வரும்போது. இப்போ பூரட்டாதி நாலாம் பாதம், இவர்கள் ஜென்மச்சனியாக வந்தாலும் இவர்களை பெரிய பாதிப்பு பாதிக்காது. இவர்கள் செய்ய வேண்டிய தானம் தேன் மெழுகு என்று சொல்லப்படக்கூடிய மெழுகு. அந்த மெழுகை கோயிலில் கொடுத்தீங்கன்னா சுவாமிகளுக்கு கண்மலரில் வச்சு ஒட்டுவாங்க. ஜீவன் நேத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய சுவாமிக்கு கண் மலரில் கீழே வச்சுருப்பாங்க கருப்பு மெழுகு. அதை வாங்கி கொண்டு கொடுத்து சாமிகள் கண்ணில் வச்சு அந்த அவங்களுடைய கண் மலரை ஒட்ட சொல்லுங்கள், கஷ்டம் நீங்கும். அதே மாதிரி அங்கிட்டு உத்திரட்டாதி நட்சத்திரம், அவங்களுக்கு சனி பகவான் சனி பகவானுடைய இதிலே வர்றாரு. அதனால் எள்ளு உருண்டை அல்லது எள்ளு சாதம் இதை இப்போ யாருக்காவது தானம் கொடுங்க, சாப்பிடுங்க. எள்ளு உருண்டையை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மனோநிலை பாதிக்கப்பட்டால் கருப்பு எள்ளு மிட்டாயை நைட் நைட் சாப்பிட்டு படுங்க, கடன் குறையும், ஜென்மச்சனியுடைய தாக்கம் குறையும். அடுத்தது ரேவதி பாதம், ரேவதி நட்சத்திரம், ஜென்மச்சனி. பிறருக்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா தாமே வரும் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு வகையில் குறைபாடு வரும். இதுக்கு என்ன செய்யணும்? நம்ம லட்சுமி நரசிம்மம், அதை லட்சுமி நரசிம்மத்தை போய் கும்பிட்டிங்கன்னா கூட ரொம்ப டேஞ்சர் பண்ணும் இந்த ஜென்மச்சனி. அதுக்கு ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை கட்டி போடுறது, அது ரொம்ப உத்தமம். உங்களுடைய சுமைகளை வெத்தலையில் ஒரு ஊதா கலர் பேனா, சிவப்பு கலர் பேனா வச்சு எழுதக்கூடாது. ஊதா கலர் இதை வச்சு எழுதி ஐம்பத்தி நாலு வெத்தலையை பாக்கு வச்சு கட்டி, அந்த பாக்கும் களிப்பாக்கு என்கிற தெக்கம்பாக்காக வச்சு வெட்டுற பாக்கு வைக்காதீங்க. அது சந்திரன் மாதிரியே இருக்கும். சுருள் பாக்கு என்பது சந்திரன் மாதிரி இருக்கும், அது உங்களை ஒக்குட்டுரும். தெக்கம்பாக்கு என்பது ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். உரல் போன்ற அமைப்பும் தேங்காய் போன்ற அமைப்பும் இருக்கும் அந்த பாக்கு. அதை வச்சு நூலில் கட்டி அந்த நூலும் சிவப்பு கலர்லேயோ வெள்ளை கலர்லேயோ கட்டாதீங்க. பச்சை நிறம் உங்கள் ரேவதி நட்சத்திரத்துக்குள்ளே பச்சை நூல் கண்டை வச்சு கட்டி ஆஞ்சநேயருக்கு சாற்றி உங்களுடைய கஷ்டங்களை குறைத்து ஜென்மச்செய்து விடுவீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.